ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட்டை வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAHவுடைய தீனுக்கு தக்குவிய ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAHவுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில் நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து நீங்கள் ALLAHவுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலையும் கொடுக்கலாம். ALLAHவுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAHவுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAHவுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் எல்லாம் என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன்னு சொல்றான் ALLAH. ரப்புல் ஆலமீன் அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAHவுடைய தீனை சரியான விதத்துல முஸ்லிம்களுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAHவுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தால் போதும்னு நினைச்சோம். ஆனால் சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்கள் எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில் செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால் முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்கள் கொடுங்க.
தபரி புக்கில் தான் அது எழுதியிருக்கு. அதில் சொல்கிறாங்க. அப்புறம் அலிலினுடைய அந்த கூட்டத்தினர் என்ன பண்ணுறாங்க, மாதிரி தான் சொன்னல, இந்த கூட்டத்தினர் முரண்டு பிடிச்சிட்டே இருந்தாங்க அலிலினோட கூட இருந்துட்டு. அது எப்படி quran இன் பக்கம் அழைப்பு விடுத்து அதை நாம் ஏற்க மறுப்பது? அப்போ quran இன் பக்கம் நம்ம போகலன்னா நம்ம தப்பா போயிருமா சொல்றாங்க. அவர்களுடன் நாம் போரை தொடங்கி, அலிலினோன்னு சொல்றாங்க, அவர்களுடன் நாம் போரை தொடங்கியதே ALLAHவுடைய வேதத்தின் பக்கம் இவர்களை அடிபணிய வைப்பதற்கு தான். சண்டையை quran உக்கு கட்டுப்பட மாட்டேங்கிறாங்க தான். அப்போ இந்த சண்டையில பாதியில் நிறுத்தி இப்போ மறுபடியும் quran ஐ ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆராய்ச்சி பண்றதா அவர் சொல்றாங்க. இவர்கள் ALLAHவுடைய கட்டளைக்கு மாறு செய்பவர்கள், ALLAHவுடைய வாக்குறுதியை முறித்து அதை மறந்து விட்டவர்கள், ALLAHவுடைய வேதத்தை தங்களது முதுகுக்கு பின்னால் எறிந்தவர்கள். இந்த கூட்டத்தோட போய் நீங்க போய் quran பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, இதை நாங்கள் ஏற்க மாட்டோம், ALLAHவின் வேதத்தின் பக்கம் அவர்கள் அழைக்கும் போது அதை ஏற்பது உங்கள் மீது கடமை. quran கூப்பிடுறாங்க, என்ன quran போய் வேணாங்கிறீங்க அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, உங்களுடைய தோழர் இல்லை என்றால் நீங்க ஒழுங்கா அவங்க quran பக்கம் கூப்பிடுறாங்க, நீங்க போயாகணும். இல்லை என்றால் உங்களையும் உங்களுடைய அந்தரங்க தோழர்களையும் நாங்கள் சிறைப்பிடித்து அவர்களிடம் ஒப்படைத்தோம். இல்லைன்னா உங்களை கொண்டு போய் ஒப்படைச்சு நாங்கள் கொடுத்துருவோம், நாங்கள் பிடிச்சு கொண்டு போய் முஆவியாட்ட கொடுத்துருவோம். quran வேணாங்கிறீங்க, என்னங்க நீங்க ஆளு? இவங்கெல்லாம் காரியாக்கள் அதான் சொல்றீங்க. சஹாபாக்களுக்கு மேலே இவங்களுக்கெல்லாம் பக்தி கொப்பளிக்கும். இன்னைக்கும் இந்த பேச்சுக்கள் கேட்க முடியுது இல்லையா? அலி இல்லையோன்னு தானே, இவர் தானே, உமர் தானங்க பேசுறாரு, உஸ்மான் தானங்க பேசுறாரு. அப்படி அவங்க சொல்றாங்க, ஒப்படைச்சு விடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே, ஏனென்றால் எங்கள் மீது ALLAHவுடைய வேதத்தின்படி நடப்பது கடமையாகும். நாங்கள் quran உக்கு கட்டுப்பட்டவர்கள். எது? நாங்கள் quran உக்கு கட்டுப்பட்டவர்கள். இதனால் ஷாம்வாசிகளின் இந்த அழைப்பை நிச்சயமாக நாங்கள் ஏற்போம் அப்படிங்கிறாங்க. அது அம்ரு பின் ஆஸ் கரெக்டாக ஐடியா பண்றாரா? இதுல எத்தனை தேரும் எத்தனை தேரா அவர் தெரியுமில்ல, அவர் எவ்வளோ கரெக்டாக ஸ்ட்ராட்டஜி பண்ணி பண்றாரு பாருங்க. அப்போ இந்த கேப்ல அவருடைய படம் ஸ்ட்ராங் ஆகிட்டே இருக்கு, போனவங்களாம் திரும்பி வர்றாங்க, அங்கே ஸ்ட்ரக்சர் ஆகிட்டே இருக்கு. அப்போ அலி சொல்றாங்க, நீங்கள் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் எனக்கு கட்டுப்படுவது உண்மை என்றால் கண்டிப்பாக நீங்கள் போரை நிறுத்தக்கூடாது.
என் பேச்சு கேட்டு என்னை கலீஃபா நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நிற்கக்கூடாது. எனக்கு மாறு செய்வது என்று நீங்கள் முடிவு செய்து விட்டால் உங்கள் விருப்பப்படி நீங்கள் செய்து கொள்ளணும். எனக்கு மாறு செய்கிற அந்த அந்த வழக்கு வரும் மறுமையில். எல்லாம் இவங்க எனக்கு கட்டுப்படல கேட்பார்ல, கலீஃபா சொல்லுவார்ல, இவனுங்களாம் எனக்கு அடங்கல என்னன்னு கேளுமாரு, அந்த பஞ்சாயத்து வரும். இப்போ நீ மறுமையில் உங்களை வச்சுக்கிறேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிற. அப்போ அதுக்கு பதிலளித்த படையினர் என்ன சொல்கிறாங்க, இல்லைங்கிறேன், இல்லை நாங்கள் உங்களுக்கு கட்டுப்பட மாட்டோம், உடனடியாக நீங்கள் ஒரு ஆளை அனுப்பி அஸ்தரை வந்து போர்க்களத்திலிருந்து, அஸ்தர் தான் மெயினாக சண்டை போட்டிருக்காரு மாலிக் அஸ்தர், அவரை குவிட் பண்ண சொல்லுங்க, அவரை வெளியே வர சொல்லுங்கிற. நீங்கள் உத்தரவு சொல்வதை நாங்கள் சொல்வதை கேட்டு நடந்தே தீர வேண்டும், உங்கள் உத்தரவுப்படி எங்களால் செயல்பட முடியாது. தெளிவாக நிராகரிச்சிடறாங்க. சூழ்நிலையை அப்புறம் பார்த்துட்டு அலி என்ன சொல்றாங்க, யசீத் பின் ஹானி, இவங்களும் ஒரு முக்கியமான ஆள், நல்லா கர்பலா பின்னாடி வருவாங்க, அவங்க பேர்லாம் ஞாபகம் வச்சுங்க. அவர்களை அனுப்பி என்ன பண்றாங்க, அஸ்தரை வந்து கூப்பிட்டு வர சொல்றாங்க, அஸ்தரை கூட்டிட்டு வந்துருங்க அப்படிங்கிறாங்க. அதற்கு அஸ்தர் வந்துட்டு என்ன பண்றாரு, போய் கூப்பிட்டோன்னா அஸ்தர் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து இது இருக்கும் இடத்தை விட்டு நகரக்கூடிய நேரம் கிடையாதுன்னு போய் அலி பதில் சொல்லுங்க. இருக்கிற போர் கண்டிஷன் என்னன்னு உனக்கு தெரியும், கொடி முடிச்சாச்சு, ஃபுட்டா 90% வேலை முடிஞ்சிருச்சு, இந்த நேரத்தில் நாம ரிவர்ஸ் வர முடியாது, நாங்கள் பைய செஞ்சு சண்டை போட்டுட்டு இருக்கிறோம், வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது சொன்ன உடனே மறுபடியும் அவங்க பார்க்குறாங்க, சண்டை நடந்துகிட்டே இருக்கு, இவனுக்கு கத்துறானு. அலி இவனுக்கு கூட இருக்கிறவங்க என்ன பண்றானுங்க, மறுபடியும் ஆளாளு கத்தி, நீங்க தான் அஸ்தரை வந்து எங்ககிட்ட இப்படி சொன்னீங்க, ஆனால் அங்கே அஸ்தர்கிட்ட ஆள் அனுப்புனீங்கல்ல, வேற மாதிரி சொல்லி அனுப்பிட்டீங்க, நிறுத்த வேணாம், என் பேச்சு கேட்காம நீங்க சண்டை போட்டே இருங்கன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு. அப்போ வந்து அலி அலி சொல்றாங்க, ஏன்னா உங்க முன்னாடி தான்டா நான் உட்காந்துட்டு இருக்கிறேன், நான் தான்டா இப்போ சொல்லி தானே அனுப்புனேன் அஸ்தரை சண்டை போட வேணாம் நிறுத்திட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரெல்லாம் சொல்றாரு, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, உடனடியாக நீங்க அஸ்தர் திரும்பி இங்கே வரணும், இல்லைன்னா உங்க பையத்தை நாங்கள் முறிச்சிருவோம், நாங்கள் வந்து நீங்கள் கலிஃபா இல்லைன்னு சொல்லி அந்த பையத்தையும் நாங்கள் ரிவர்ஸ் பண்ணிடுவோம், உங்களையும் பிடிச்சி கொடுத்துருவாங்க. அப்புறம் அவங்க நேராக அங்கே போயிட்டு சொல்கிறாங்க, அவர் அடுத்து மறுபடியும் ஆள் அனுப்புறாங்க அலியில் சொல்லி சொல்கிறாங்க, அஸ்தரை உடனடியாக என் முன்னாடி வந்து நிற்க சொல்லு அப்படின்றாங்க, என் முன்னாடி வந்து நிற்க சொல்லு, இங்கே வேற மாதிரி சுச்சுவேஷன் போயிட்டு இருக்குது அப்படிங்க. அப்போ அஸ்தர் அவங்ககிட்ட போய் கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, quran ஐ உயர்த்தி பிடிக்கும் போதே, அவங்க quran ஐ தூக்கி பிடிக்கும் போதே புதுசாக ஒரு ஃபித்னா கிளம்பும் என்று நான் யோசித்தேன். அவர் சொல்றாரு, இவங்க quran ஐ தூக்கும் போதே தெரியும் கேம் சேஞ்ச், ஆட்டம் மாறிட்டாங்க, இவங்க வேற கேமுக்கு போயிட்டாங்கன்னு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ALLAH மறைவான புறத்திலிருந்து நமக்கு உதவி செய்ததை உங்களால் உணர முடியலையா? அவங்க சொல்றாங்க, போர் திடீர்னு கை மேல வந்துச்சு, ஏதோ மலக்குகளுடைய உதவி ALLAH கொடுத்துருக்கான் அது சொல்றாங்க. அந்த சூழ்நிலையை உங்களால் ஃபீல் பண்ண முடியலையா? இவ்வளோ நேரம் டவுனாக போயிட்டு இருந்துச்சு, இப்போ நமக்கு வெற்றி சல்லுன்னு கிடைச்சிட்டு இருக்கு, ஏதோ மறைவா உதவி செஞ்சுட்டு இருக்கான் அல்லாங்கிறது உங்களுக்கு புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி கிடைக்க போகும் இந்த சமயத்தில் போர்க்களத்தை விட்டு நாம் வெளியேறுவது சிறந்ததா அப்படிங்கும்போது அவர் ஹானி சொல்றாங்க. அவங்க போனாங்க இல்லையா ஹானி, அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு என்ன வேணும், இந்த போர்ல வெற்றி பெறுவது முக்கியமா, அமீருல் மூமினை காப்பாற்றுவது முக்கியமா? நீ ஜெயிச்சிருவ வேணாம்னு சொல்ல, ஆனா இவங்க பிடிச்சி கொடுத்துருவாங்க அப்படின்னு உடனே இதை கேட்டவொடனே தூக்கி போட்டு வர்றாரு. அது ஆள் கேரக்டர் புரியுதா இல்லையா? இவ்வளோ பக்குவமா பேசுறாரு, ALLAH முன்னிறுத்தி பேசுறாரு, இப்படி பேசுறாரு. இவரை வந்து பொய்யரும்பாங்க வஹாபிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, இவர் பொய்யரு, அஸ்தருங்கிற மோசமானவர், அது காமிச்சிட்டு போங்க மறுமையில் அவராச்சு அல்லாவாச்சு, அது நமக்கு தேவையில்லை, அது டாபிக்கே கிடையாது. நம்ம அங்கே போய் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஸ்தர் வந்து இது பட்டுட்டு வர்றாரு, நேரம் வர்றாரு. வந்துட்டு என்ன சொல்ற, கூஃபாவாசிகளை பார்த்து இழிவடைந்தவர்களை சொல்கிறேன், ஏன்னா வேலைக்காகாத அயோக்கிய பசங்களை அப்படின்னு சொல்லிட்டு சமுதாயத்தை தாழ்த்தி விட்டீர்கள், ஷாம்வாசிகளை விட நீங்கள் பலசாலிகள் என்று நினைத்துக் கொண்டீர்களா? ஏற்கனவே வச்சிருக்கிற படையை நம்ம ஒரு சுமாரான படையை தான் வச்சிருக்கிறோம், நல்ல ஒரு ஃபோர்ஸாக கிடைச்சி ஒரு மொமெண்டம் கிடைச்சது, இதை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு quran ஐ தூக்கி பிடித்து quran கூறும் தீர்ப்பின்படி செயல்படலாம் என்று அழைப்பு விடுக்கும் இந்த கூட்டம் ALLAH வின் மீது சத்தியமாக அவர்கள் தாங்களே quran இன் கட்டளைகளை ஏற்று நடப்பவர்கள் அல்ல. இவர்கள் ALLAH இறக்கிய இந்த புத்தகத்தை கைவிட்டவர்கள், ALLAH வுடைய தூதரின் மீது ALLAH அருளிய சுன்னத்துகளையும் கைவிட்டவர்கள். நீங்கள் அவர்களின் அழைப்பை ஒரு காலும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். எனக்கு என் குதிரை அசந்து போகும் அளவுக்கு அவகாசம் கொடுங்கள், எனக்கு கண் முன்னே வெற்றி தெரிகிறதுன்னு சொல்றேன். கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் முடிச்சு கொடுத்துட்டு வந்துடுறேன், வின்னே பண்ணி கொடுத்துறேன். நீங்க எதுக்கு டிரா காட்டிட்டு இருக்கீங்க, நீங்க எதுக்கு காம்ப்ரமைஸ் போறீங்க, நான் ஜெயிச்சே கொடுக்குறேன், கொஞ்சம் நேரம் எனக்கு டைம் கொடுங்க அப்படிங்கிற. என்ன சொல்றேன், உங்கள் பேச்சை நாங்கள் கேட்டு நடந்தால் பாவிகளாக ஆகிவிடுவோம். ஏன்னா quran இன் பக்கம் கூப்பிட்டாங்க. நாங்கள் உன் பேச்சையோ உனது அமீர் பேச்சையோ கேட்டு நடப்பவர்கள் அல்ல அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அஸ்தர் சொல்றாரு, ALLAH வின் மீது சத்தியமாக நீங்கள் ஏமாற்றப்பட்டுள்ளீர்கள், உங்களை ஏமாற்றி போரை நிறுத்தியுள்ளார்கள், அதை நீங்கள் ஏற்றியும் கொண்டீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உங்களின் கருத்த நெற்றிகளையும் உங்கள் தொழுகைகளையும் பார்த்து நான் உங்களை உலகத்தை வெறுப்பவர்கள், அதை விரும்பாதவர்கள், ALLAH வை சந்திப்பதற்காக ஆசைப்படுபவர்கள், அதன் காரணமாகத்தான் வணக்க வழிபாடுகள் செய்கிறீர்கள் என்று தவறாக நினைத்துக் கொண்டேன். உங்கள் மார்க்கப்பற்று வேஷத்தை பார்த்து நான் அப்படி நினைச்சிட்டேன். இன்னைக்கும் பாருங்க, கிலாபத்து பேசுறதுல எதிர்க்கிறவங்களாம் யாரு? தொழுகையில மூறி திரைச்சவங்க, இபாதத் சாலிங்க. அவங்க ஃபர்ஸ்ட் என்ன சொல்லணும், அவங்க துனியாவை பயப்படக்கூடாது, அவங்கள வர்ற ஆபத்து உங்களால் எங்களுக்கு பிரச்சனை வந்துடும்டா அப்படிங்க. நீ ஏன்டா பயப்படுற, நீ தான் எனக்கு ஒருத்தன் பயமுறுத்துறான் எப்படிங்கிறான். உன் இளமை வீணாக போயிடும், உன் துனியாவுடைய வாழ்க்கை ஏன்டா மறுமை, நீ மறுமைக்காக தான்டா வந்தேங்கிற, நீ துனியா வீணா போயிரும் ஏன்டா பயமுறுத்துற? அப்போ துனியா தான் உன் இலக்கா இருந்திருக்கா, அதான் சொல்றேன். அப்போ துனியா தான் உங்க இலக்கா இருந்திருக்கா சொல்றாங்க. நீங்க தொழுகை, உங்க டிராமா, உங்களை எல்லாம் பார்த்துட்டு நீங்க ALLAH வை விரும்புறவங்க, ALLAH வை சந்திக்க விரும்புற உங்களை muslim சமுதாயம் ஆபத்தில் இருக்கட்டுங்கிறேன். muslim சமுதாயத்தை கொன்று விடுவார், ALLAH ட்ட தான் அனுப்பிக்கிறேன், அனுப்பட்டுங்கிறேன். என்ன ஆனாலும் லட்சியத்துக்காக நில்லுங்களேன். ஏன் ஒரு 50 வருஷம் 100 வருஷம் ஒரு அஜெண்டா வச்சுட்டு செயல்படுவோமே. திமுகவை ஆதரிப்பது ஆறாவது கடமை ஆயிடுச்சு. நீ அஞ்சாவது கடமை தாண்டி இன்னைக்கு ஆறாவது கடமை எது? திமுகவை ஆதரிப்பது. நாசமா அவன் வச்சாரு வீட்டு என்னது என்ஆர்சி வந்து தமிழர்களை சேர்த்துக்கட்டான் என்ஆர்சியில். அப்போ என்ஆர்சி அவன் அப்ளை பண்ண போறான்னு அவனே டிக்ளேர் பண்ணி கொடுத்தான். அப்போ அடுத்து இவனும் சேர்த்து போராடு. எல்லாம் நல்லா புரிஞ்சு உங்களுக்கு மான மரியாதை இன்னும் போகும், இன்னும் அசிங்கமா. எந்த துனியா நீங்க விரும்புறீங்க இன்னும் நாசமா போக போறீங்க, இன்னும் ரிவர்ஸ்ல தான் நீங்க போக போறீங்க. துனியாவிலையும் உங்களுக்கு ஒன்றும் கிடைக்க போறது இல்ல. எந்த துனியாவுக்கு பயந்துகிட்டு நீங்க கிலாஃபத்தை பேசாம இருக்கீங்களோ அதுவும் நாசமா போக போகுது. மறுமை நாசமா. தொழுகை நோன்பு காப்பாத்தணும்னு உங்களை இவங்க ஏமாத்தி வச்சிருக்காங்க, அது நடக்க போறது இல்ல. அதுதான் இங்கேயும் பாருங்க, தொழுகிறாங்க, நோன்பு வச்சாங்க. அதை சொல்ற அஸ்தர், ஏன்னா உங்க உங்க டிராமாலாம் பாட்டு நீங்க எல்லாம் பெரிய ALLAH வுடைய விரும்ப நேசர்கள் நினைச்சேன், என்ன பார்த்தா எல்லாம் வேஷமா அப்படின்னு சொல்றாங்க. இன்றைய சில கூட்டத்தினரின் வேஷம் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு இப்படி சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போது நீங்கள் போரில் விட்டு ஓடுவது பார்க்கும்போது உங்களுக்கு மரண பயமும் உயிர் மேல் ஆசையும் எந்த அளவு உள்ளது என்று நான் அறிந்து கொண்டேன். நீங்க ஓடுறதை பார்த்தா, நீங்க அலறதை கிலாஃபத்துனா அலறதா அப்பயே தெரிஞ்சு உங்களுக்கு ஈமான் இல்லைன்னு. ஈமான் மூமின் எப்படி பயப்படுவான்? மூமினுக்கு வாகனம் இருக்கு, அப்போ உனக்கு வாகனம் வண்டி வண்டியே இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? நீ தொழுகிற தொழுகையே வந்து உனக்கு வந்து ALLAH நேசிக்கலன்னு தெரியுது அப்பாட்டமா. ஏதோ எதுக்காக பண்றேன்னு நமக்கே தெரியல, அது எதுக்காக பண்றீங்க ALLAH ட்ட நீங்க போய் பதில் சொல்றேன். உங்களை பார்த்து நான் பரிதாபப்படுகிறேன். இன்றைய நாளுக்கு பிறகு நீங்கள் ஒருபோதும் கருத்தில் ஒரே கருத்தில் ஒன்றுபடவே மாட்டீர்கள். சாபம் கொடுக்கிறார். இதுக்கப்புறம் உங்க காலத்துல ஒற்றுமைங்கிறத உங்களுக்கு இல்லாம போகும்டா பாடுறா அப்படின்னு. அதுதான் ஆயிப்போச்சு. ஒரு விஷயத்திலேயாவது இன்னைக்கு நாம ஒன்றுபட்டிருக்கோமா? அவர் சொல்றாங்க, சொல்லி சொல்றாங்க, என்ன நேரிலும் இரண்டு பாதையில் நீங்கள் தவித்துக் கொண்டே இருப்பீங்க. இந்த மார்க்கம் பேசுறவங்களா இன்னைக்கு பாருங்க, அங்கதான் பிரிவினை ஜாஸ்தியா இருக்கு. இந்த வழிகாட்டில் இருக்கிறவங்க கூட ஒன்னா இருப்பான் ஒரு அஜெண்டா வச்சுக்கிட்டு, இந்த மார்க்கம் பேச இந்த தொழுகையாளிங்க இவனுக்கு மட்டும் ஃபித்னா பண்ணிட்டே தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு வால்லாம் தூக்கி போட்டால் டென்ஷன் ஆகிட்டு அவர் போயிடுறாரு. போயிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் அஷஸ் பின் கைஸ், இவர் வந்து அலி கூட இருக்கிறாள் யாரு? அஷஸ் பின் கைஸ். இவர் சொல்றாரு என்ன, இவர் பார்த்தீங்கன்னா இவர் அலிக்கு குடைச்சல் கொடுத்தவர். ஹசன் ரலியானுக்கு இவருடைய மகளை தான் கட்டி கொடுக்குறாரு. அந்த மகள் தான் விஷம் வச்சு கொல்றாங்க. என்ன அவர் வந்து கர்பலாவில் கூட ஸ்பாட்ல இருந்த ஒரு ஆள் இவர். என்ன அப்போ இவர் அலி கூட தான் இருக்காரு. இப்போ கூட இருக்கிற ஆட்களையும் பாருங்க, அப்போ இருக்கிறாரு. அவர் என்ன பண்றாரு, நான் போய் முஆவியாட்ட பேசுறேங்கிறார். போர் முடிஞ்சிருச்சுல, அதாவது ஒப்பந்தம் வந்துருச்சுல, நான் போய் பேசுறேன் அப்படிங்கிறார். எதுக்காக quran ஐ தூக்கி காட்டிங்கன்னு போய் விசாரிப்போம். quran என்ன விஷயம், என்ன பர்பஸ், பேச்சுவார்த்தை வரங்களாம். அப்போ போயிட்டாங்க. அது இதையும் வந்து ஆலிம்கள் வந்து தவறாக காட்டுறாங்க. என்ன காட்டுறாங்கன்னா, சமாதானத்திற்கு கூப்பிட்டால் போகணும்னு சொல்லி quran பேசுதான். நபியே அவர்கள் சமாதானத்திற்கு அழைத்தால் நீங்களும் அழையுங்கள், quran பேசுது. அப்போ முஆவியா கூட்டம் quran சமாதானத்துக்கு கூப்பிட்டுச்சு, அலி ரலியல்லாஹு போனாங்க, அப்போ செஞ்சது சரிங்கிறாங்க. அதான் சொல்றேன், இந்த ஆலிம்களை நினைச்சேன் இவ்வளோ மோசம், இவங்க எல்லாமான ஆலிம்னு நினைச்சேன் நான் கடந்த காலத்துல. அப்போ அலி ரலியல்லாஹு என்ன சொன்னாரு, போகக்கூடாதுன்னாரா? அப்போ அலி ரலியல்லாஹு வேணாங்கிறார் கலிஃபா ராஷிது. இப்போ quran கிளாஸ் யார் எடுப்பா, அலியா இல்லை இவனுங்களா? இந்த உலமாக்களுக்கு பாடம் நடத்துவாங்களா, அலி பாடம்? அலி வேணான்னு சொல்றாரு. அப்ப எது சரி? quran என்ன பேசுது? சமாதானத்துக்கு கூப்பிட்டா போகணும் இல்ல. எப்படி இவங்க மறைக்கிறாங்க புரியுதா இல்லையா? அதான் சொல்றேன், ALLAH வேதம் அல்லாத தங்களுடைய நாவுகளை வச்சு எப்படி சுழற்றாங்கன்னு பாருங்க. இந்த மூசா சாமிரி இவங்கெல்லாம் கைத்தடி போற சூனியக்காரங்க. இவங்கெல்லாம் quran ஐ வச்சு வளைக்கிற மாதிரி கயிறுகளை நெளிய விடுறாங்க. இந்த உம்மத்தை எவ்வளவு பெரிய ஃபித்னால ஆழ்த்துறாங்க பாருங்க. இது என்ன சமாதானம் quran பேசுது? போருக்கு இந்த முகாம் போகணும், இந்த கூட்டமும் போகணும், அப்போ நின்று பேசணும் சமாதானம். போர் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறம் சமாதானம் பேசு எங்க அது அப்ப நிறுத்த முடியுமா? சமாதானம் எப்ப பேசுறது? நீங்க முகாம் எடுத்துட்டு போகணும், நீங்க போகணும், ரெண்டு படம் நிக்கணும், அப்போ பேச்சுவார்த்தைக்கு போகணும். அவன் சமாதானத்துக்கு வந்தா அடிக்கூடாது. போர் தொடங்கிருச்சு, அதுக்கப்புறம் என்னத்த போய் சமாதானம்? டிராமா போட மாட்டான் முட்டாள்தனமா. அதுக்கப்புறம் வாய்ப்பு கிடைச்சா ரிவீட் அடிக்க மாட்டான். பிணைத்தொகை வாங்கிட்டு ரிலீஸ் பண்ணி விட்டு தானே ALLAH எவ்வளவு லெஃப்ட் ரைட் வாங்கினா வந்தாங்களா, முடிச்சு விட்டு அனுப்ப வேண்டியதானே பத்ரு போர்ல. போருக்கு சமாதானம். இவங்க quran, அப்ப இவங்க லட்சணம் பாத்தீங்களா quran உக்கு இவங்க நாலேஜ் எவ்வளோன்ட்டு. அதனால தான் நான் இவங்ககிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு நீங்க quran தப்சீர் பண்ணுங்க, அப்ப நீங்க மாட்டுவீங்க, கண்டாபடி வளர ஆரம்பிப்பீங்க. இவங்க பாருங்க, அதுல வித்தையே காட்ட மாட்டாங்க. இவங்க எதை வேணாலும் பேசுவாங்க. பயான்கள் தான் டாபிக் டாபிக் எடுத்து பொறுமையை பேசுவாங்க, சோனத்தை பேசுவாங்க, எட்டு வாசல்கள் நரகத்துடைய இதைத்தான் பேசுவாங்க. quran தப்சீர் இவனுக்கு பண்ண சொல்லுங்க மாட்டுவானுங்க, வளருவாங்க. இவங்களுக்கு ஏன்னா quran ஓட ABCD உங்களுக்கு தெரியாது. இவங்க நல்லா பாருங்க, கிலாஃபத் பேசுறவங்க எல்லாருமே quran ல டேலண்டா இருப்பாங்க. அதை ஒரு ஆலிம் குறையா சொல்றார், சலஃபி ஆலிம் ஒருத்தர் அவர் சொல்றார், இவர்கள் வெறும் quran இல் தேர்ச்சி பெற்ற வெறும் quran ஆ, மசாயிலில் ஏதாவது பிரச்சனை என்றால் எங்களிடம் தான் வருவார்கள் அப்படிங்க. மண்ணாங்க. இப்போ quran ஐ பற்றி உன்னுடைய பார்வை என்ன? மசாயில் பிரச்சனை நாங்கள் உங்கள்கிட்ட தான் வரோம், ஏன்னா அது தேவையில்லாத ஆணி அது உங்கள்கிட்டே வாங்கிக்கிறோம், எங்களுக்கு தேவையில்லையா. நாங்கள் என்ன பண்ணுறது? இப்போ சைக்கிள் காத்தடிக்கணும்னா எங்கே போவோம்? காத்தடிக்க வெளியே போவோம். அது காற்றுலனா வண்டி ஓடாது தான். அப்போ நாங்கள் வீட்டுக்கு வீட்டு கம்ப்ரஸர் வச்சுட்டா இருப்போம். அது ஒரு மேட்ரே கிடையாது. அது உங்கள்கிட்ட இருந்து வாங்கிட்டு போவோம். வண்டி எங்கே வாங்குறது? அது நாங்கள் தான் போய் வாங்கிக்குவோம். எங்கள் வீட்டில் தான் நிற்கும். அது மெயின் வண்டி எதுங்கிறது அது எங்களுக்கு பிரச்சனை. மசாயிலுங்கிற மேட்டர் கிடையாது. அவங்க quran ஐ இப்படி மாற்றி மாற்றி பேசி இந்த போர் நிறுத்தத்துக்கு வந்து முட்டு கொடுக்குறாங்க. போர் நிறுத்தம் இது செய்தது தவறு, இது போர் நிறுத்திருக்கக்கூடாது. அலி சொன்னது கரெக்டு, இந்த quran வசனம் அந்த மீனிங் வராது, அது அலி சொன்ன அந்த தாவில் தான் கரெக்டு, quran உக்காகத்தான் அவர்கள் சண்டை போட்டார்கள். அப்ப அந்த இடத்துல முஆவியா போய் அவங்க கேட்கறாங்க, சொல்றாங்க, முஆவியா கேட்கறாங்க, யார் பேச போனாலும் அலி உடன்பாடு இல்லை நிறுத்துறதுல, அவரும் போல.
அஸ்தர் பேசுறதுக்கும் போல, இப்னு அப்பாஸும் போல, போய் நீங்களே பேசி தொலைங்க போங்கன்ட்டார். இதை quran க்கு கொடுக்குற மரியாதையா? quran ஐ தூக்கி பிடிச்சிட்டாங்களா, நீங்கள் மயங்கிட்டீங்களா, போய் தொலைங்க, அங்கேயே போங்க. அவர் quran காமிச்சிட்டாங்களாமா, நீங்கள் போங்க, இப்போ என்னன்னு கேட்டாங்க போங்கிறேன். அவர் இவர் போறார் நல்லடியார். இவர் வச்சனா என்ன சொன்னல, இவர் எப்படிப்பட்ட ஆளுன்ட்டு, இவர் தான் பெரிய ஆள், இவர் ஏதாவது என்ன நாங்கள் வந்திருக்கோம், என்ன என்ன விஷயம் சொல்லுங்க. அவர் சொல்றார், நீங்களும் நாங்களும் quran இன் போதனைகள் படி செயல்படும். யார் மூவாயிரம் சொல்றாங்க சொல்லிட்டு, எங்களிலிருந்து ஒருவரும் உங்களிலிருந்து ஒருவரும் நியமிப்போம். quran இல் எது உள்ளதோ அதன் மீது இந்த இருவரையும் தீர்ப்பு சொல்ல வைப்போம். அதை அவர்கள் சிறிதும் மீறக்கூடாது. quran இல் இருக்கிறத வச்சு சொல்லட்டும். அவர்கள் இருவரும் ஒரு கருத்தில் உடன்பட்டால் அதை நாம் செயல்படுத்தும். இவங்க ரெண்டு பேர், நம்ம சைட்ல இருந்து ஒரு ஆள், உங்க சைட்ல இருந்து ஒரு ஆள் போடுங்க. ரெண்டு பேர் உட்காந்து quran இல் என்ன இருக்குன்னு டிஸ்கஸ் பண்ணிட்டோம். டிஸ்கஸ் பண்ணி அதுல இருந்து அவங்க ரிசல்ட் சொல்லிட்டோம். அது ரிசல்ட் சொன்னா அதை கேட்டு நடக்கணும், யாரும் மீறக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அது அலி வந்து சொல்றாங்க. அதற்கு அலி வந்து கூட இருந்தவங்க, அலி ஒன்றும் சொல்ல, கூட இருக்கவங்க என்ன ஒத்துக்கிறவங்க, இவர் அமீர் அங்க போய் கேட்டு வந்துட்டு இவர் சொல்றாரு, இவங்க ஓகே சொல்லியாச்சு. இவர் பார்த்துட்டு என்னடா கேட்டீங்க வந்தீங்க, நீங்களே ஓகே சொல்லி நீங்களே பேசிக்கிறீங்க, நீங்களே ஓகே சொல்றீங்க, என்ன பண்றது சூழ்நிலை அப்படி அப்படி சொல்றாங்க. என்னங்கிறாங்க, கூட இருந்தவங்க சொல்றாங்க நாங்கள் ஏற்கிறோம் ஷாம்வாசிகள் அப்படின்னு என்ன பண்றாங்க, அம்ர் பின் ஆஸ் வந்து சொல்றாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, நாங்க அபு மூசா அல் அஷ்அரியை நியமிக்கிறோம். யாரு அதுவும் நியமனமும் இவங்களே தான். அந்த ஒரு ஆள் யாருங்கிறதும் இவங்களே டிசைட் பண்ணிக்கிறாங்க. அது சொல்லணும்னா அலி என்ன சொல்றாங்க, அப்போ என்று வராங்க பாரு, போர் வரமாட்டேன் நீங்க அது சொல்றாங்க. போர் நிறுத்தத்தில் எனக்கு மாறு செய்தீங்க, நிறுத்த வேணாம்னா நிறுத்தினீங்க, இனிமேலும் எனக்கு இந்த விஷயத்திலேயாவது எனக்கு மாறு செய்யாதீங்க, அபு மூசாவை நான் ஏற்க மாட்டேன் அவர் சொல்றாரு. அபு மூசாவை போடாதீங்க அப்படிங்கிற. அதுக்கு அஷஸ் என்ன சொல்றாங்க, அவரை தவிர நாங்கள் யாரையும் ஏற்க மாட்டோம், அவர் தான் இப்படி எல்லாம் குழப்பம் ஏற்படும் என்று ஏற்கனவே எங்களை எச்சரித்தார். இவர் யார் தெரியுமா, அபு மூசா, கொஞ்சம் ஞாபகப்படுத்துறேன், கூஃபாவுடைய கவர்னராக இவர் தான் இருந்தார். அப்ப அலி ரலியல்லாஹு ஜமல் யுத்தத்தில் நடக்கும்போது படை அனுப்ப சொல்லி கேட்கறாங்க. அப்ப இவர் என்ன பண்றாரு, கலீஃபா இவர் கட்டுப்பட மாட்டேங்கிறார், நாங்க நியூட்ரலா நிக்க போறோம் அப்படிங்கிறார். அப்ப என்ன சொல்றாங்க, ஒரு குழப்பம் வரும், அதுல உட்காரணும், அதான் சிறந்ததுங்கிற அந்த ஸ்டாண்ட் எடுத்தாரு. அப்பவே அவர் சொல்லிட்டு என்ன சொன்னார், இது எங்க போகணும்னு எனக்கு தெரியும். யாரு அவர் சொல்றாரு, அபு மூசா சரி, அப்போ இது எங்க எவ்வளவு பெரிய ஃபித்னால போய் முடியும்னு உங்களுக்கு தெரியாது அப்படின்ட்டு அது சொல்றாங்க. அவர் அப்பவே எங்களுக்கு கரெக்டாக தான் சொன்னாரு, அது எங்க போய் முடியும். இங்கேயும் அப்படி தான் சொல்லிட்டு போனாங்க, இது எவ்வளவு பெரிய பிரச்சனை, நீங்களா கிலாஃபத் டாபிக் எடுக்கிறீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை வருதுன்னு பாருங்க, வரட்டுங்கிறோம். அதுக்காக தான் ஓடி போயிருக்கீங்களா. அந்த பிரச்சனை வராம வாழ்றது ஒரு மூமினுடைய வேலையா? ஹக்கு என்ன பாத்தில், சத்தியத்தின் பக்கம் மூமின் நிக்கலன்னா எவன் நிப்பான்றான்? மறுமைன்னு ஒண்ணு இருக்குன்னு தெரிஞ்சவனே உலகத்தை தூக்கி போடுறதுக்கு வரலைன்னா வேற எவன் தூக்கி போடுவான்? அவன் அவனுடைய உயிரை காப்பாத்திக்கிறதுக்கும் உலகத்தை காப்பாத்திக்கிறதுக்கும் தானே போவான். அது மறுமைன்னு எதுக்காக சொல்லப்பட்டது? துனியாவில் வர்ற பிரச்சனைகளை போட்டு கழட்டிக்காதீங்க, உயிர் போனா போயிட்டு போகுது, அது ஒரு மேட்டர் கிடையாது, வந்தா என்கிட்ட வருவீங்க, நல்லா வச்சுக்கிறேன், அதுதான் நல்லா சொல்றான். உயிர் போனா போயிட்டு போதுடா, வாடா நான் வச்சுக்கிறேன், வாடா உனக்கு சொர்க்கத்துல சிட்டுக்குருவி மாதிரி சுத்திட்டு இருப்பாங்க. அப்ப அதை வந்து அவங்க என்ன பண்றாங்க, மாத்தி மிரட்டுறாங்க. அவர் என்ன சொல்றாரு, இந்த ஒரு குழப்பத்தை எங்களுக்கு ஏற்கனவே வார்னிங் கொடுத்தவர் யாரு, எங்களுக்கு அப்பவே சொன்னாரு, நீங்க எல்லாம் பிரச்சனையில மாட்டுவீங்கன்ட்டு அப்பவே எங்களுக்கு தெரியும். அப்ப அதுக்கு வந்து சரியான ஆள் யாருன்னா அபு மூசா அல்-அஷ்அரி. அப்ப அவருக்கு அலி என்ன சொல்றாங்க, இவரை நான் சரியான நபராக பார்க்கல, இந்த இவர் ஃபிட்டு கிடையாது, அவர் என்னை விட்டு பிரிஞ்சு, ஏற்கனவே அவர் என்னை விட்டு பிரிஞ்சு ஒதுங்கி போயிட்டார். அவர் கவர்னராக இருந்து எனக்கு எதிராக மக்களை திசை திருப்பினார். நான் போருக்கு வாங்குறேன், அவர் வேணான்னு உட்காந்துட்டு இருந்தார், மக்களை குழப்பி விட்டவர். அவருக்கு பதிலாக இப்னு அப்பாஸ் பிரதிநிதியாக போடுங்க. அவர் சொல்றாரு இப்னு அப்பாஸ் போடுங்க, அவர் quran உடைய அறிஞர், உங்களுக்கு quran ல தானே பிரச்சனை, உங்களுக்கு quran தானே தீர்ப்பு, quran தீர்ப்பு தானே வேணும், இப்னு அப்பாஸ் மேல quran அறிஞர் யாரு, ரசூலுல்லாஹ், அதுல மாற்றுக்கிறது யாருக்கும் இல்லை. அப்போ இப்னு அப்பாஸ் போடுங்க. அப்போ அதுக்கு அவங்க கூட்டம் சொல்றாங்க, இதை நாங்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டோம், இப்னு அப்பாஸை நியமிப்பது உங்களை நீங்களே நியமித்துக் கொள்வது போலாகும், உங்களையும் முஆவியாவையும் சமமாக பார்க்கும் ஒருவர் தான் அதற்கு சரியானவர். நியூட்ரலா இருக்கணுமா, நடுநிலையா இருக்கிற ஒரு ஆள் தான் இதுக்கு நாங்க தேவை. அது எப்படி இப்னு அப்பாஸ் போட்டா அவர் உங்களை மாதிரி தான் பேசுவார். இப்போ இதுக்கு இப்னு அப்பாஸ் என்ன சொல்றாரு, எனக்கு பதிலாக மாலிக் அஸ்தரை போடுங்கிறாரு. சரி நான் வரல, அஸ்தரை போடுங்க அப்படிங்கிற. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, அவர் பிரச்சனையை உண்டு பண்ணி தான் வருவார் அப்படிங்க. அவர் என்ன சொல்றாரு, அஸ்தரை நாங்கள் ஏற்றால் நாங்கள் ஒருத்தரும் உயிரோடு இருக்க மாட்டோம், அவர் வந்து என்ன பேசிட்டு வருவார், என்ன டீலிங் போட்டு வருவாருன்னு எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்போ போர்னா இவங்களுக்கு பயம் இருந்திருக்கு பாருங்க அந்த வணக்க வழிபாடு சாலிகளுக்கு. அப்போ இவங்களுக்கு பிரச்சனை என்னங்கிறது தெரிஞ்சிருக்கா? கலிஃபான்னு சொல்லி என்னது quran ல கலிஃபா கட்டுப்பட சொல்லியிருக்கு, போலனா குற்றவாளி, போனா அடிக்கிறாங்க, போலனாலும் அடி, என்னதான் பண்றது? நமக்கு மார்க்கம் தெரிஞ்ச மாதிரியும் காமிச்சுக்கணும், ஊருக்குள்ளேயும் கெத்தா சுற்றணும், யார் கிலாஃபத்தும் பேசக்கூடாது. அப்போ எப்படி தான் நம்ம வேஷம் போட்டுக்கிறது? அதனால என்ன பண்றது, கிலாஃபத்து இருக்கிறது என்னவோ உண்மைதான் அப்படி, ஆனா அதற்கு நாம பேசக்கூடாது அப்படின்றது. கிலாஃபத் வந்தால் நாங்கள் ஏற்போம், அது நல்லது, நல்ல விஷயம்தான், அதுல ஒன்றும் தப்பு இல்லையே. அப்போ கிலாஃபத் வந்தா நீ ஏற்பியா இல்லையா? அப்போ எப்படின்னா பஸ் வந்தா நாங்கள் ஏறுவோங்கிறாங்க. சரி பஸ் ஓட்டுறவனை பிடிச்சி நீ பஸ் ஓட்டுற, பஸ் வரக்கூடாதுன்னு ஏன் பிரச்சனை பண்றீங்க? இப்போ நாங்கள் பஸ்ஸை கூட்டிட்டு வர வேலையை பார்க்குறோம், நீங்க பஸ் வந்தா ஏறுறேங்கிறீங்க. இப்போ பஸ் நீங்க இங்கே இருங்க, நாங்கள் போய் பஸ் கூட்டிட்டு வரோம்னா ஏன் பதறீங்க, போகாத இங்கே உட்காருங்க. அப்போ என்ன அர்த்தம், ஏறுறது விருப்பம் இல்லைன்னு தானே அர்த்தம். ஏறுறதுக்கு ஆசைப்படுறவனா இருந்தா நீங்க பஸ் கூட்டிட்டு வாங்க, போய் முதல்ல கூட்டிட்டு வாங்க ஜி, எவ்வளவு நேரம் ஜி ஆகும் அப்படின்லாம் கேட்கணும். ஐயோ இவன் பாருங்க அப்படின்னு சொல்லிடுறீங்க. அப்புறம் ஆப்போசிட் டீமும் சொல்றீங்க, பாருங்க இவன் பஸ்ஸை கூப்பிட போறான், இவனை விடாதீங்க, வழியிலே பிளாக் பண்ணிருக்கேங்கிறீங்க. அப்ப அதையும் பண்ணிடுறீங்க. அப்ப என்ன உங்க கிலாஃபத் ஆசை எப்படிப்பட்ட ஆசை? அப்ப அதுதான் இவங்க சொல்றாங்க, அஸ்தர் போய் என்ன கரெக்டா இருக்கோ அதை பேசி, quran என்ன பேசுது, கலிஃபாவுக்கு கட்டுப்படுங்க, கட்டுப்படாதவங்களை எதிர்த்து போரிடுங்கன்னு quran பேசுது. இவர் போய் உண்மையான விளக்கத்தை பார்த்துட்டு வந்துட்டாருன்னு வச்சுங்க அஸ்தர். அப்புறம் கடைசியா மறுபடியும் போர் ஃபர்ஸ்ட்ல இருந்து தொடங்கணும், ஏற்கனவே அடி விழுந்திருக்கு, அப்போ இருந்த பொசிஷன்ல இருந்து பேக் ஃபுட்ல வேற போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடாது. இப்போ பனி இஸ்ராயல் சமுதாயத்துடைய ஃபார்முலா. அப்புறம் என்ன பண்றாங்க, வெளியூர்ல இருக்கிறார் இவர், யாரு, அபு மூசா அல் அஷ்அரி, அந்த ஸ்பாட்லேயே இல்ல அவர், இந்த போர்லயும் வரல, அந்த போர்லயும் வரல, எந்த போர்லயும் வரல. அவர் வெளியூர்ல இருக்கிற போய் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி செய்தியாளர் போறாங்க, நேரா போய் சொல்றாங்க, மக்கள் போரை நிறுத்தி விட்டார்கள் அப்படின்னு. அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற சொல்லிவிட்டா சொல்றாங்க, உங்களை தூதரா நியமிச்சிருக்காங்க பேசுறதுக்குன்னு. இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், உங்களை கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க, நான் எங்கடா எங்க பிடிச்சி இழுத்தாங்க அப்படின்ட்டு மறுபடியும் என்னை பிடிச்சி இழுத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு, நேராக வந்துட்டார். சரி வந்து கூப்பிட்டாங்க, இப்போ மக்கள்லாம் இப்படி பிரச்சனைகள் இருக்கு, இப்போ நீங்கள் தான் டிசைட் பண்ணி ஆகணும் அப்படின்னு உடனே என்ன வராங்க. அப்போ மாலிக் அஸ்தர் சொல்றாரு, இவரை தனியாக விடாதீங்க. அவர் சொல்றாரு, இவரை தனியாக விடாதீங்க, என்னை கூட போடுங்க, அம்ரு பின் ஆஸ் யாருங்கிறது எனக்கு தெரியும் அப்படிங்கிற. அம்ரு பின் ஆஸ் யாருங்கிறது எனக்கு தெரியும், அவர் கூட இவர் அபு மூசாவை விட்டுறாதீங்க, கூட என்னை போட்டுருங்க அப்படிங்கிற. அவங்க வந்து மாட்டேன்றாங்க, அதை கூட இருக்கிறவங்க. அப்புறம் அஹனஃப் அவங்க சொல்றாங்க, யார் அஹனஃப், இந்த ஆயிஷா ரலியல்லாஹு கேட்டு போய் அலி ரலியல்லாஹு பைய செஞ்சாங்களா, இந்த 6000 பேர் அவருக்கு கீழே இருக்காங்க படையில, அவர் பெரிய குலத்துக்கு சொந்தக்காரர், அவர் பஸ்ராவில் இருந்தவர் அஹனஃப். அவங்க வந்து என்ன பண்றாங்க, அம்ரு பின் ஆஸ் ALLAH வுக்கு மாறு செய்வார் அவர் சொல்றாங்க. இவங்கெல்லாம் என்ன பேசுறாங்க பாருங்க அம்ரு பின் ஆஸ் பத்தி. பிஜே வந்து ஏதோ கிரிமினல் அந்த அவர் ஏதோ ஒன்று பேசிட்டாரு தெரியாம, ஆனா அவருடைய உண்மையான ஸ்டேட்டஸ் இன்னும் மோசமானது என்ன. அதில் அவர் என்ன சொல்றாரு, ALLAH வுக்கு இவர் மாறு செய்பவர், இவரின் மூலம் இஸ்லாத்தின் கண்ணியம் பால்படுத்தப்பட்டுள்ளது, இவர் என்ன சூழ்ச்சி பண்ணுவார்னு எனக்கு தெரியும், என்னை கூட அனுப்புங்க, நான் இவர் என்ன சூழ்ச்சி பண்ணாலும் நான் பிளாக் பண்றேங்கிற. யாரு, ஆனஃப் சொல்றாரு. சொன்ன உடனே இவங்க என்ன பண்றாங்க, ஆஹா, அபூ மூசாவை தவிர யாரையும் ஏற்க மாட்டோம் என்று கூறி ரகலை செய்றாங்க. ரகலை பண்ணிட்டு அவங்க சொல்றாங்க, இவரை நீ அனுப்புறதுக்கு தோல்வியை வெளிப்படையாக அறிவிச்சு போயிடலாங்கிற. யார், ஆனஃப். அபூ மூசாவை நீ அனுப்புறதுக்கு அது பேசாம தூக்கி இருக்கிற பதவி தூக்கி அவர் கையில கொடுத்துட்டு போற, நாங்க வரலைன்னு சண்டை வேணாம்னு ஒதுங்கி நீ தோல்விக்கு போயிடலாம், ஒத்துக்கிட்டு அங்கேயே அறிவிச்சுட்டு போயிடலாம், பேச்சுவார்த்தை வரைக்கும் இழுக்க வேண்டிய தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது எவ்வளவு அநியாயம் பாருங்க. உதாரணத்துக்கு இவங்க என்ன சொல்றாங்க, இந்த கூட்டத்தினர் அலியெல்லாம் கூட இருந்த அந்த ஹவாரிஜ்கள், நடுநிலையா ஒரு ஆள் பண்ணுங்கிறேன். அம்ரு பின் ஆஸ் நடுநிலையான ஆளா? அந்த டீம்ல இருந்த ஆள் தானே. அந்த டீம்ல இருந்த நம்பர் 2 இல்ல, முஆவியா கூட இருந்தவர் அவர் A1 இவர் A2 இல்ல, அவர் அந்த அளவுக்கு கூட இருந்தவர். இவர் வந்து ஆமா, இவர் வந்து நம்பர் 2 இருக்கிற ஆள் அனுப்பணும். ஒன்னா இப்னு அப்பாஸ் அனுப்பணும். அப்ப அங்கேயும் இல்ல நடுநிலையான ஆளை போடணும். அங்கேயும் வந்து ஏதோ ஒரு ஆள் நடுநிலையான ஆளை போட்டு, இல்லைன்னா குறைஞ்சபட்சம் அம்ரு பின் ஆஸுடைய மகனை போட்டிருந்தா வேலையா இருக்குமா, நியாயமா இருந்திருக்குமா? அங்க இருக்கிற ஒரு ஆள் அவர் சஜஸ்ட் பண்ணணும்னு விட்டுட்டாங்க. இங்க இருக்கிற ஒரு ஆள் இவங்க எவ்வளவு அக்கப்போர் பண்றாங்க பாருங்க. இப்படிப்பட்ட டீம் வச்சு இதுன்னு சொன்னீங்க. ALLAH வந்து ஒரு சோதனை நமக்கு ஆக்கிட்டான், அவ்வளவுதான். இது ALLAH எப்படி தீன் மேல உங்க வைக்கணும்னு தெரியும். மேல உங்கிறது ALLAH தேவையில்லை. இங்க எத்தனை சொர்க்கத்துக்கு தேரும், எத்தனை நரகத்துக்கு தேரும், இந்த லிஸ்ட் தான் ALLAH தேவை. அதை ALLAH வந்து என்ன பண்றான், அவர் அப்படியே விட்டுறான். இது எல்லாமே பாத்தீங்கன்னா தபரியில 4வது வால்யூம்ல 218ல இருந்து 222 வரைக்குமே இருக்கு. அப்ப அடுத்தது என்ன ஆகுதுன்னா ஒப்பந்தம் எழுத போறேன். ஒப்பந்தம் எழுதுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. யார்? அம்ரு பின் ஆஸும் அபு மூசா அல் அஷ்அரியும் உட்காந்து ஒப்பந்தம் எழுதுறாங்க. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் எழுதிட்டு இந்த ஒப்பந்தமானது அமீருல் மூமினின் அலியின் சார்பாக அப்படின்னு எழுதுறாரு. எழுதின உடனே அம்ரு பின் ஆஸ் குறுக்கிட்டு சொல்றாரு, இவரின் தந்தை பெயருடன் சேர்த்து சொல்லுங்க, அலி பின் அபி தாலிபுன்னு எழுதுங்க, அமீருல் மூமினின் அலின்னு எழுதாதீங்கிறார். இதே சீன் எங்க இருந்து கிரியேட் ஆகுது பாருங்க, ஹுதைபியாவுடைய அந்த சீன் அவர் கிரியேட் ஆகுது. சொல்றாரு, இவர் உங்களுக்கு தான் அமீரே தவிர இவரை நாங்கள் அமீர் என்று ஏற்கவில்லை, அதனால் அமீருல் மூமினினை அழித்து விடுங்கள்ங்கிறார். அதுக்கு அஹ்னஃப் என்ன சொல்றாரு, அமீருல் மூமினின் என்ற வாசகத்தை அழித்து விடாதீர்கள், அவ்வாறு அழித்தால் ஒருபோதும் இவர்கள் உங்களை அமீர் என்று ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள் அப்படின்னு சொன்ன மீண்டும் நாம போர் தொடங்கிடலாம், இது பேச்சுவார்த்தைலாம் சரி வராது அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை அப்படியே கட்டாவது. மறுபடியும் 3 நாள் 4 நாள் பஞ்சாயத்து பேச்சுவார்த்தைக்கு. இந்த வார்த்தை எழுதுனா ஒப்பந்தம் போடுறோம், இல்லைன்னா இல்லைன்னா இந்த வார்த்தை எழுதிட்டா பிரச்சனையே இல்லையா, அதுக்கப்புறம் எதுக்கு நாங்கள் எழுதணும், இப்படி போறாங்க. அப்போ இந்த கோரிக்கை வரும்போது பேரை அறிக்கும் இந்த கோரிக்கை கேட்டவொன்னே அலி அலி சொல்றாங்க, ALLAH புகழ்றாங்க, ALLAH அக்பருங்க சொல்லிட்டு சொல்றாங்க. இது ஹுதைபியாவின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இவர்கள் நடந்து கொண்ட விதம் இப்படிதான் இவங்க அப்பயும் நடந்தாங்க, இந்த கூட்டம் அப்படிதான் நடந்தாங்க. அவர்களை இறை தூதர் என்று ஏற்க மாட்டோம் என்று அதே வழிமுறையின்படி தான் இவர்கள் இப்போதும் நடந்து இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்ன உடனே அம்ரு பின் ஆஸ் சொல்றாரு, நாங்கள் முஸ்லிம்கள் ஆன பிறகும் காஃபிர்களாக இருந்த சூழ்நிலையில் செஞ்ச தவறுகளை இப்போ சொல்லி காட்டுறீங்களா அப்படிங்கிற. அப்போ அவங்க சொல்றாங்க, நீர் எப்போதும் தீயவர்களின் தோழமையில் தான் நீ இருந்துள்ள, நீ எப்பயுமே ராங் சைடில் தான் இருந்திருக்கிற அப்படிங்கிற, நீ இப்போ இல்லை எப்பயுமே நீ ராங் சைடில் தான் இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றிலிருந்து உனக்கும் எனக்கும் மத்தியில் பிரிவினை ஏற்பட்டு விட்டது, இனியிலிருந்து உங்க பேச மாட்டேங்கிற அம்ரு பின் ஆஸ் பார்த்துட்டு அலி சொல்றாங்க, சொல்லிட்டு சொல்றாங்க, இனி நாம் இருவரும் ஒரு சபையில் ஒன்று கூட மாட்டோம், இனி நானும் நீயும் ஒரு இடத்துல இருக்கவே மாட்டோங்கிற. அப்ப எந்த அளவுக்கு வெறுப்பை காட்டுறாங்க பாருங்க. அப்ப அலி எங்க இருப்பாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இனி நான் உன் மூஞ்சில முழிக்க மாட்டேன் அப்படின்னாருன்னா அப்ப எவ்வளவு பெரிய சிறப்பை இவர் இழந்துட்டார். நான் ALLAHவிடம் ஆதரவு வைக்கிறேன், அவர் உன்னை போன்றவர்களுடன் என்னை சேர்த்தாமல் என்னை தூய்மையாக்கி வைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு அவர் நவுந்துறாரு. நவுந்துட்டு அப்புறம் பேச்சுவார்த்தை மறுபடியும் நடக்குது. இந்த ஒப்பந்தம் எழுதணும் எழுதணும் இப்படிதான் எழுதணும் மாலையில் சொல்றாங்க, லெட்டர் போடுறாங்க. அலி கடிதம் எழுதி உங்க ஒப்பந்தம் எழுதப்பட வேண்டும் என்றால் உங்கள் பெயரை அழித்தால் தான் இது சாத்தியம். மாலையில் லெட்டர் எழுதுறாங்க, உங்க பேரை அழிச்சாதான் சாத்தியம் அதுக்குன்னு. அப்ப அலி சொல்றாங்க, அழிச்சிருங்க. இப்போ அந்த ஹதீஸ் நினைச்சு பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செருப்பு தைக்கும் போது சொல்றாங்களே, நான் வந்து காஃபிர்களுடன் இந்த quran ஐ இறங்குவதற்காக அது உண்மைப்படுத்துவதற்காக போரிட்டேன், உங்களில் ஒருத்தன் மூமின் முஸ்லிம்களுடன் சண்டை போடுவான் quran உடைய விளக்கத்திற்காக, அது என்னுடைய பணியை போன்றதுங்கிறேன். அதே சம்பவம் ரிப்பீட் ஆகுது பாருங்க வரலாற்றுல, புரியுதா இல்லையா? ரசூல்லாவுடைய ஆட்சி, அலியுடைய ஆட்சி அபூபக்கரோட உமரோடவோ ஒப்பிட முடியாது. ரசூல்லா தன்னுடைய பணியோட எவ்வளவு பெரிய பாக்கியம் இது.
ஏன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து கட்டடத்தை எழுப்புறது ரசூலா கிடைச்ச அந்த வேலை. அபூபக்கர் ரலியல்லாஹு ரசூலா செஞ்சு வச்சு கொடுத்த கட்டடத்தை பராமரிச்சாங்க. உமர் ரலியல்லாஹு அதுதான் பராமரிச்சாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அதை தான் பராமரிச்சாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அப்புறம் மறுபடியும் அந்த கட்டடம் உழுவ பார்த்தது, அதை தூக்கி சுமக்க பார்த்தாங்க அலி ரலியல்லாஹு. ஸோ அந்த வேலையை நபியுடைய அந்த நுபுவத்தோட அவங்க ரிலேட் பண்றாங்க ரசூலா. ஆனா சூழ்நிலையும் அப்படியே வருது பாருங்க. அந்த சம்பவம் அதான் சொல்ல, வரலாறு மறுபடியும் மறுபடியும் நடக்கணும், அவன் நடக்காது நடக்காது, இதுதான் அது வரலாறு ரிப்பீட் ஆகிட்டே தான் இருக்கும். அப்ப அந்த ஒப்பந்த வாசகம் வந்து எழுதப்படுது. அலி அபு தாலிபின் மகன் அலிக்கும் அபு சுஃபியானின் மகன் முஆவியாருக்கும் மத்தியில் எழுதி கொள்வது. அவங்க ஒத்துக்கிட்டாங்க. ஏன்னா அது ரசூலாவுடைய நமக்கு கிடைக்கிற பாக்கியம். அலி சொல்றேன், இது நமக்கு கிடைக்கிற பாக்கியம். எப்பயுமே தப்பான ஆட்கள் இப்படி தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அலி மற்றும் அவரை சேர்ந்தவர்களை இது கட்டுப்படுத்தும், முஆவியா மற்றும் அவர்களை சேர்ந்தவர்களை இது கட்டுப்படுத்தும். ALLAH வுடைய வேதத்தில் ரெண்டு அட்டைகளுக்குள் என்ன உள்ளதோ அதன்படி இவர்கள் தீர்ப்பு சொல்ல வேண்டும். ALLAH வுடைய வேதத்தை தவிர்த்து ஒரு தீர்ப்பை ஏற்க முடியாது. இது இதெல்லாம் கண்டிஷன்ஸ். ஒருவேளை quran இல் தெளிவான வழிகாட்டுதல் கிடைக்கவில்லை என்றால் நபியுடைய சுன்னத்திலிருந்து வழிகாட்டுதல் எடுக்க வேண்டும். அதுவரை ரெண்டு தரப்புகளிலும் போர் நிறுத்தம் செய்யப்படுகிறது என்ற உறுதிமொழி வாங்க வேண்டும். ரெண்டு படைகளிலுமே என்ன பண்ணும், போர் நிறுத்தம் பண்ணும். யாரும் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சக்கூடாது. இது வரைக்கும் இந்த பகுதி ஃபுல்லாகவே அமைதி இல்லாமல் இருந்துச்சு. இப்போ சாம்லேருந்து ஒருத்தர் மக்காவுக்கு வர முடியாது, மக்காவாசி ஒருத்தர் சிரியாவுக்கு போக முடியாது. இந்த சூழல் இருக்கு. இதே சூழ்நிலை மதீனாவாசி ஹிஜ்ரத்துக்கு முன்னாடி எங்கே போக முடிஞ்சதா? ஹிஜ்ரத் பண்ணி இங்கே மதீனா இங்கே வர முடிஞ்சதா? ஹுதைபியா ஒப்பந்தம் போட்டதுக்கப்புறம் உம்ராவுக்கு வந்தாங்களா? இதே சூழ்நிலை. அவங்க சொல்றாங்க இது வந்து ஆயிரணும், இந்த ஒருவர் பகுதி மற்றொரு பகுதிக்கு சுதந்திரமாக சென்று வரலாம், அவருடைய உயிருக்கும் பொருளுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. இந்த ஒப்பந்தத்தின் கால அளவு ரமலான் மாதம் வரைக்கும் ஆகும். ரெண்டு பிரதிநிதிகளும் சேர்ந்து ஒப்பந்த காலத்தை ஒருமனதாக தேவைப்பட்டால் அதிகரித்துக் கொள்ளலாம். மறுபடியும் தேவைப்பட்டுச்சுன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ரம்ஜான் வரைக்கும் உட்காந்து ஆய்வு பண்ணுங்க. ஒப்பந்தம் முடிவடைந்து இருவருக்கும் பொதுவான ஒரு இடமான தூமத்துல் ஜந்தல், நீங்க அந்த டிக்ளேர் அனௌன்ஸ் பண்றது வந்து கூஃபாவுக்கு நீங்க வந்து அனௌன்ஸ் பண்ண தேவையில்லை, நீங்க சிரியாவுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ண தேவையில்லை. நடுவில் ஒரு இடம் தூமத்துல் ஜந்தல், அந்த இடத்துக்கு ரெண்டு பேருமே வந்துடணும், வந்துட்டு டிக்ளேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. இப்போ இந்த ஒப்பந்தத்துடைய கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் ஒருமித்த கருத்துல ஒரே தீர்ப்பை சொல்லணும். இவர் ஒரு தீர்ப்பு இவர் ஒரு தீர்ப்பு சொல்லக்கூடாது, ரெண்டு பேரும் ஒரே கருத்தை சொல்லணும். அதுதான் பிரதிநிதியுடைய அந்த கண்டிஷன். அப்போ சொல்றாங்க ரெண்டு பேரும் பேசி ஒரே முடிவை சொல்லணும். அப்படிங்கும்போது முக்கீரா இப்னு சோபா இருக்கார், முஆவியானுடைய டீம்ல இருக்கிறவர். அவர் வர்றார், வந்துட்டு அம்ரு பின் ஆஸ்ட்ட கேட்கிறார், இந்த போரில் கலந்து கொள்ளாத அவருக்கு மற்றவர்களை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறாங்க. இந்த போரில் கலந்து கொள்ளாதவர்களை பற்றி என்ன அப்படின்னு கேட்கும்போது அம்ரு பின் ஆஸ் சொல்றாரு, அவர்கள் தீமைக்கு தலைமை தாங்கியவர்கள்ங்கிற. சண்டைக்கு வராதவங்க பத்தி உங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னா, வந்திருக்கணும், எங்க கூட நின்றுக்கணும், தீமையை தடுக்காம விட்டுட்டாங்க அப்படிங்கிறார் இவர். இவர் பார்வையில் அவர் தீமைங்கிறார். அபு மூசா ரலியல்லாஹு போய் கேட்கறாங்க, இந்த போருக்கு வராதவங்களை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, மனிதர்கள்லயே அவங்க தான் மிக சிறந்தவர்கள் அப்படிங்கிற. இந்த சண்டைக்கே வராம இந்த ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்தாங்கல்ல, அவங்க தான் வந்து மனிதர்களே மிக சிறந்தவர்கள்ங்கிறாங்க. இதை கேட்டுட்டு முக்கீரா இப்னு சோபா சொல்றாரு, இவங்க ரெண்டு பேரும் ஒரு தீர்ப்பு சொல்லவே மாட்டாங்க அப்படின்னு போறாரு. இவங்க ரெண்டு பேரும் ஒரு தீர்ப்பு சொல்றதுக்காக தான் நியமிக்கப்பட்டிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை உருப்படாம போக போகுது. இவங்க ஒரு காலத்திலையும் ஒரே கருத்தை இவங்க ரெண்டு பேரும் சொல்ல போறாங்க. இவர் மென்டாலிட்டி வேற, இவர் மென்டாலிட்டி வேற, இவங்க ஒரு முடிவுக்கு வரப்போறதே கிடையாது, இது வந்து வேற மாதிரி தான் போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அஸ்தர் வந்துட்டு என்ன பண்றாரு, தூக்கி போட்டுறாரு. அவர் சொல்றாரு, இப்படி ஒரு ஒப்பந்தம் போட்டதுக்கு அப்புறம் இது வந்து ஒரு பேச்சுவார்த்தை வந்து இது ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இதுல இருந்து நான் பின்வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு நான் மாறு என்ன சொல்றேன், எனக்கு இதில் உடன்பாடு கிடையாது, ஆனால் பேச்சுவார்த்தை தவிர எதையும் ஏற்க மறுத்து விட்டார்கள், எனவே நான் இதை ஏற்றுவிட்டேன், இனி இதிலிருந்து நான் பின்வாங்க முடியாது. யார் சொல்றா? அலி சொல்றேன். நான் வந்து அஸ்தர்கிட்ட விளக்கம் சொல்றாங்க. அஸ்தர் ரொம்ப வெக்ஸாரு சொல்றாரு, இது பேச்சுவார்த்தை எனக்கே உடன்பாடு கிடையாது, ஆனா போட்டாச்சு, இனி நம்ம வந்து பின்வாங்க முடியாது, யாராவது இந்த பேச்சுவார்த்தையை எதிர்த்தால் நான் அவர்களுக்கு எதிராக மாறிடுவேன் அலி சொல்றாங்க. இது வேற ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு சொல்லிட்டு அப்புறம் புலம்புறாங்க அலி, உங்களில் அஸ்தர் போல் யாரும் இருந்திருக்க கூடாதா சொல்றேன், எல்லாரும் அஸ்தர் மாதிரி இருந்திருக்க கூடாதா என்று கூறி மரணித்தவர்களை அடக்கம் பண்ணிவிட்டு செத்தவங்க இது வரைக்கும் செத்தவங்க செத்தவங்கட்டு எல்லாம் சொல்லிட்டு கூஃபா கிளம்பி போங்க, அதோட முடிச்சுங்க இந்த போற அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி இங்கே வந்து டெமாலிஷ் பண்ணிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்துட்டு போயிருங்க அப்படின்றாரு. இதோட முடியுது. இன்ஷால்லா மீதி தொழுகைக்கு அப்புறம், லோவர் தொழுகைக்கு அப்புறம் ஒரு 2:15 மணிக்கு இன்ஷால்லா ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் சீக்கிரமாக ஆரம்பிச்சிடலாம், நிறைய இருக்குது இன்ஷால்லா. எல்லாமே அந்த வரலாற்று சம்பவங்கள் தான், டக்கு டக்குன்ட்டு கொண்டு போயிடலாம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.